யாழ்ப்பாணம் நவக்கிரியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் ஆவரங்கால் மேற்கு வன்னியசிங்கம் வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பையா சரஸ்வதி அவர்கள் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சுப்பையா அவர்களது அன்பு மனைவியும் ராஜேஸ்வரி, தனபாலன், தவக்குமார், சதீஸ்வரன், வைகுந்தன், மயூரா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், யோகன், தவம், ஜனனி, வித்யா, தயா ஆகியோரின் அன்பு மாமியாரும், பாலசுப்ரமணியம் அவர்களின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.